Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். முதலில் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கலாம். அதன்படி பார்க்கும் பொழுது மிதுனமனையில் குரு பகவான் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் மிதுனமனையில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் இந்த ஆகஸ்ட் மாதம் கரெக்டாக இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறார். புதன் பகவான் வக்ரமாக கடகமனையில் வீற்றிருக்கார் அல்லவா? எப்போ புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறது அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி. அதே போல புதன் பகவானுடைய பெயர்ச்சியானது, அதாவது கடகத்திலிருந்து சிம்ம மனைக்கு பெயர்ச்சியாகிறது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சூரிய பகவான் இந்த கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சியாகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி. செவ்வாய் பகவான் கன்னிமனையில் வீற்றிருக்க, கேது பகவான் சிம்மத்தில் இருக்க, ராகு பகவான் கும்பமனையில் வீற்றிருக்க, சனி பகவான் வக்ரம் பெற்று மீனமனையில் அமர்ந்திருக்கார். ஸோ இதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கிரகமைப்பு. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த மாதம் எதில் நமக்கு நல்லது நடக்க போகுது, எந்த இடத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றி இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை நீங்கள் முதல் தடவையாக பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கடகராசி அன்பர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதனான சந்திர பகவான் இந்த மாத தொடக்கத்திலேயே நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறது கூடுதல் சிறப்பு. அதே சமயத்தில் அந்த ராசியில் கடகத்தில் சூரியன் உட்கார்ந்திருக்கார். தன்னம்பிக்கை காரக கிரகமான சூரியன் அங்கே இருக்கிறது உங்களுக்கு தன்னம்பிக்கையை வளர்க்கும். ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, ஆனால் இருந்தும் இன்னுமே நம்ம ஒரு பெரிய வளர்ச்சி இல்லையே, பெருசாக ஒரு மனம் சார்ந்த விஷயத்தில் இன்னும் சில குழப்பங்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கடகத்துக்கு இந்த ஆகஸ்டிலிருந்து விடிவு காலம் பிறக்க போகுதுன்னு சொல்லிடுவேன். ஏன்னா சூரியன் அங்கே உட்கார்ந்துருக்கார், ரெண்டாம் அதிபதி அங்கே உட்கார்ந்துருக்கார். அப்போ ரெண்டாம் அதிபதி அங்கே அமர்ந்து கொண்டு இருக்கிறதும், அதே சமயத்தில் சனி பகவான் வழியை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் இப்போ வக்ர நிலையில் இருந்து முயற்சி ஸ்தானத்தை பார்க்கறதும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு மன குமுறல்கள் இருந்த அந்த கடகத்துக்கு இப்போ ஒரு பார்த்து கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு விடிவு கிடைச்ச மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸை நிச்சயமாக இந்த ஆகஸ்ட் மாதம் கொடுக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
ஏன்னா தொழில் ரீதியில கூட இன்னும் நம்ம முன்னேற முடியல, இன்னும் எங்கேயோ ஒரு இடத்துல அழுத்தி கொண்டே இருக்கிறோம். அஷ்டமசனி முடிஞ்சு கூட ஒரு மூன்று நான்கு மாதங்கள் ஆகிவிட்டது, இன்னும் நமக்கு ஒரு பெரிய பலன் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்போ நினைத்தது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம் வந்துவிட்டது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக உறுதியாக நம்ம சொல்லலாம். ஏன் சொல்றேன்னா, இந்த காலகட்டம் இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்கு, நிறைய ஞானத்தை உங்களுக்கு கொடுத்துருச்சு. அப்போ ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்திலேயே வந்து உட்கார போறார். அப்போ ரெண்டாம் அதிபதி ஒரு ஸ்ட்ராங் கிடைக்க போகுது, குடும்பம் ஒரு ஸ்ட்ராங் ஆக போகுதுன்னு அர்த்தம். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சவங்கெல்லாம் கூட ஒன்றிணையலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை நிச்சயமாக உண்டு பண்ணும். ஏன்னா ஒரு வருடத்துக்கு ஒரு முறை தான் அந்த சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல வந்து அமரப்போகுது, ஸ்ட்ராங்காக அமரப்போகுது. அப்போ கடந்த ஒரு வருடங்களாகவே குடும்ப ரீதியில் சில தொந்தரவு, ஒரு பிரச்சனைன்னா அது முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா புதன் அங்கே உட்கார்ந்துருக்கார், உங்கள் ராசியிலே உட்கார்ந்து திக்பலத்தோட வலிமையாக இருக்கார். அப்போ புதனுங்கிறது புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்களை அறிவு சார்ந்த விஷயங்களாக திங்க் பண்ணுவீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அது தெரியல, ஏன் அது நடக்குது, ஏன் இப்படி ஆச்சு, ஏன் எனக்கு கடன் வந்தது, ஏன் எனக்கு தொழில் சிறப்பாக இல்லை, ஏன் குடும்பத்தில் பல பிரச்சனை உருவாக்குச்சு, யாரால இது நடந்தது, யார் நமக்கு எதிரி, யார் நமக்கு எதிர்ப்பு கொடுக்குறா, ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்கள் கண்ணுக்கு புலப்படாமலேயே இருந்திருக்கும். இப்போ புலப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் நிச்சயமாக அமையும். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி உங்க ராசியில இருக்காரு. இப்போ முயற்சிகள் கை கூடும், நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். அரசு சார்ந்த விஷயத்துல தொய்வு இருந்தவர்களுக்கெல்லாம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமையும். சின்ன சின்ன தடைகள் இருந்தது, அரசு காரியங்கள் அது நடக்கல, இது நடக்கல, அங்க ஒரு தடை இப்படி இருந்ததல்ல, அது இந்த மாதம் எடுத்து செய்தீர்கள் என்றால் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். செலவுகள் நிறைந்த இருந்தது, வருமானம் வந்தது, அதுக்கு தகுந்த மாதிரி செலவு போயிட்டே இருந்தது. ரெண்டு காசு கூட நிற்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இப்போ காசு இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் கொஞ்சமாவது நிற்கும். ஏன்னா உங்களுக்கு ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய குரு சுக்கிரன் இணைந்து பனிரெண்டாம் இடத்துல இருக்கு. பணம் வந்தது, விரயமாச்சு, செலவாச்சு, சுப விஷயங்களுக்காக செலவு. ஏன்னா இது வரைக்கும் ஒரு சுப விஷயமே நடக்கலை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள் இந்த கடகத்துக்கு இப்போ சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் நெருங்கி வந்து விட்டது அப்படின்னு சொல்லுவேன். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தை உருவாக்கும். டக்குன்னு செட் ஆயிரும். இப்போ நீங்கள் வரன் பார்க்குறீங்க, இது வரைக்கும் தடை கொடுத்துட்டு இருந்தது, இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒரு சொல்யூஷனை கொடுக்கும்.
பார்த்துட்டு போய் ரிசல்ட் சொல்லாதவங்களுக்கு கூட இந்த மாதம் எண்டில் உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிறோம். ஏன் சொல்கிறேன்னா, இந்த களத்திர காரக கிரகமான சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே வந்து உட்காரப் போகிறார். லாபாதிபதியான சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே வந்து உட்காரப் போகிறார் இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி. அப்போ ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி என்று சுக்கிரன் கடகத்திலிருந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கும்போது திருமணம் டக்குன்னு உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகும். திருமணம் சார்ந்த விஷயத்திலிருந்து இந்த பிரச்சனைகள் களையக்கூடிய ஒரு மாதமாக இந்த கடகத்துக்கு நிச்சயமாக அமையும். சார், ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமா? நாலாம் இடத்தை பாருங்க. நாலாம் அதிபதி இப்போ எங்க இருக்கார்? பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கார், விரயஸ்தானத்தில் இருக்கார். இந்த மாதம் என்று உங்க ராசியிலே வந்து உட்கார்ந்துருக்கு. குருவின் பார்வை இருக்கு, பாக்யாதிபதி பார்வை இருக்கு, கடன் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கான். அப்போ கடன் மூலமாக வாங்கி ஒரு வீடையும் ஒரு வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய அந்த எண்ண ஓட்டத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப நாளாக நினச்ச காரியங்கள், ஒரு ரெண்டு வருஷமாக நினச்சிட்டு இருக்கேன் சார், கை கூட மாட்டேங்குது, ஒன்று வீட்டில் பர்மிஷன் கிடைக்கல, அல்லது எனக்கே ஏதோ ஒரு வகையில் பணம் தட்டுப்பாடு, ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ கையில் காசு வந்துச்சு, இதை செயல்படுத்தணும், இதை நினச்ச காரியம் ஜெயமாகணும்னா இந்த காலகட்டம் வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு உகந்த காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அமைய இருக்கிறது. அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி, பத்தாம் அதிபதியான செவ்வாய் பகவான் கடந்த சில மாதங்களாகவே நீச்சமாக இருந்தார், கேதுவோடு சேர்ந்திருந்தார். நடக்கலை, எது நடக்கலை, ஏதோ ஒரு தடை, தொழில் ரீதியில் தடை, குழந்தைகள் ரீதியாக தடை, இந்த கோர்ஸ் அந்த கோர்ஸுங்கிற கன்ஃபியூஷன், ஸோ இதெல்லாம் இருந்து ஒரு வழியாக இப்போ செட்டில் ஆகக்கூடிய தன்மை. தொழில் ரீதியில் சில போராட்டங்கள், சில பிரச்சனைகள் இருந்தது. அதாவது அந்த தொழில் ரீதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை செய்யக்கூடியவர்கள் மூலமாக சில தொந்தரவுகள் இருந்து கொண்டிருந்த விஷயங்கள் அது சரியாகும், செட்டில் ஆகும். தொழிலுக்கான சில அடிப்படை இதெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் செஞ்ச நம் வளர்ச்சி அடையலாம் அப்படிங்கிற அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு காமிக்கும். அதுவும் பெரிய மனிதர்களினுடைய துணையோடு அறிவார்ந்தவர்களோட கலந்து டிஸ்கஸ் பண்ணி நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அல்லது ஒரு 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 சேஞ்சஸை கொடுக்கக்கூடிய சில டெக்னாலஜியை உள்ள புகுத்தக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும்.
சார் கடன் கிடைக்குமா? கேட்ட இடத்தில் நிச்சயமாக கடன் கிடைக்கும். இந்த கடகராசி என்பவர்களுக்கு ஆறுக்குரியவன் ஆறாம் இடத்தையே பார்க்கிறார். அப்போ கடன் கிடைக்குமான்னா கண்டிப்பாக கடன் கிடைக்கும். ஸோ கடனின் மூலமாக அபிவிருத்தி செய்வதற்கு ஏற்ற காலம். எதுக்கு? ஒரு திருமணத்துக்காக, குழந்தையினுடைய படிப்புக்காக வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளையும் இந்த கடகத்துக்கு நிச்சயமாக உருவாக்கும். நார்மலாகவே கடகம் அப்படின்னாலே தண்ணி, கடல் கடந்து செல்லக்கூடிய தன்மைங்கிறது இயல்பாகவே இந்த கடகராசிக்கு இருக்கும். இப்போ கோச்சாரத்தில் குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அந்த பனிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால வேலைக்காக நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் அந்த மனதில் அந்த எண்ண ஓட்டத்தில் நான் வெளிநாடு போகணும், அங்கே போய் சம்பாதிக்கணும், அங்கே போய் செட்டில் ஆகணும், நாலு காசு சேர்த்தணும், இந்த மாதிரியான எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளிநாட்டில் அப்ளை பண்ணுங்கள். இம்மீடியட்டாக, அதாவது வெளிநாடு மட்டும் கிடையாது, வெளி மாநிலமும் அதே தான். வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலையும் இம்மிடியட்டாக கிடச்சிரும். அதில் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக உண்டு. ஏன்னா ஒன்பதுக்குரியவன் போய் பனிரெண்டில் இருக்கார். தூரதேச பிரயாணங்கள், அதாவது சிறுதூர பிரயாணங்கள் தான் மூன்றாம் இடம், தூரதேசம்னா ஒன்பது, ஒன்பதுக்குரியவன் பன்னிரெண்டில் இருக்கிறதுனால வெளி தொடர்புகளை கொடுக்கும், வெளிநாட்டு நண்பர்களையும் கொடுக்கும். அவங்கள் மூலமாக அனுகூலம் ஆதாயமும் உண்டு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல நல்ல விஷயங்கள், அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் வந்து விலக ஆரம்பிக்கும். இதுவரைக்கும் ஒரு இருட்டு படிஞ்ச மாதிரி ஒரு நெகட்டிவோடு இருக்கக்கூடிய இந்த ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், செயல்பட முடியாமல் இருந்த விஷயங்கள், மனதில் எப்பவுமே ஒரு சுறுசுறுப்பு இல்லாமல் டல்லாக இருந்த விஷயங்கள், நினைச்சதை தூக்கி அதை தூக்கி அப்படியே ஓரமாக வச்சுக்கிறது, தடை, அந்த தடை என்னென்ன பின்னாடி பண்ணிக்கலாம் அப்படின்னு இருந்த விஷயங்கள் அத்தனையும் மாறப்போகிறது. மனதில் எழுச்சியை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும். நினைச்சது இந்த மாதம் நிச்சயமாக ஒன்று நடந்தே தீரும். அதன் மூலமாக சந்தோஷம் அனுபவிக்கக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த நினைச்ச ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் சிறப்பு பெறுகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று, ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி அன்று சனி பகவானுடைய ஜெயந்தி, பிறந்த நாள் விழா. ஸோ அன்றைய நாள் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை சென்று வழங்கினால் வழிபாடு எடுத்துக்கொண்டால் திருமணம் சார்ந்த விஷயங்கள், ஒரு வலி வேதனை, தொழில் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் வருகிறது. அதாவது செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி. அன்றைய தினம் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அல்லது முருகப்பெருமானை சென்று வழிபடுவது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய, ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் செவ்வாய். அஞ்சுக்கும் பத்துக்கும். அப்போ குழந்தை சார்ந்த விஷயம், தொழில் சார்ந்த விஷயத்துல சில கஷ்டங்கள் சங்கடங்களை அனுபவித்து கொண்டிருப்பவர்கள் அந்த செவ்வாய் ஜெயந்தி என்று வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக நல்லது நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். ஒரு ராசியில பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே பலன்னா நிச்சயமாக இல்லை. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை கண்டினியூஸாக ஒரு மூன்று மாதத்துக்கு பாருங்க. சரியாக பொருந்தி வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய தசாநாதன், புத்திநாதன், பாவகிரகங்களின் தொடர்பு அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளுடைய தொடர்புல நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கு விருப்பப்படுகிற அதற்கான கொடுப்பினை இருக்கிறதா இல்லையா? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும்? எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா என்னுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? எப்போ எனக்கு இடமாற்றம், எப்போ எனக்கு ப்ரமோஷன், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கு. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.